பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ பாக்குத்தோப்புக்குள்ளே நரிப்பயிரை வந்து வீசி விட்டு நல்லா மல்ச் பண்ணி விட்டு மூடாக்கா போட்டு விடுங்க அப்படின்னு அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம். அது வந்து ஒரு முறை. நம்ம பாக்குத்தோப்புக்குள்ளே அதிகமாக பார்த்தீங்க அப்படின்னா களைக்கொல்லி அடிக்கவே கூடாது. களைக்கொல்லி அடித்தாவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய அறிகுறியை வந்து காட்டி பிஞ்சு கொட்டுறது இந்த மாதிரி பல பிரச்சனைகளை கொண்டு வரும். பொதுவாகவே பாக்குத்தோப்பு அப்படின்னாவே இயற்கையான முறையில் பண்ணுறது தான் ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கும். அந்த முறையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நரிப்பயிரை வீசி விட்டு உயிர் மூடாக்கு மாதிரி அப்படியே போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா களைகள் வந்து கட்டுக்குள்ளே வரும். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா நீர் பிடிப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். சூரிய வெளிச்சம் நேரடியாக மண்ணில் பட்டு நீராவி வந்து அதிகமாக போச்சு அப்படின்னா தண்ணியினுடைய தேவைகள் அதிகமாக இருக்கும். வெயில் காலத்தில் தண்ணி குறைவாக கிடைக்கும். அதை வந்து சிக்கனப்படுத்துறதுக்கு இந்த நரிப்பயிரை நம்ம வீசி விடுவோம். இது ஒரு முறை. நல்ல மைக்ரோ கிளைமேட் மண்ணில் வந்து இருக்கும். அதாவது நல்ல குளிர்ச்சியான சூழ்நிலை மண்ணில் இருக்கிறதுனால நல்ல நுண்ணுயிர்களுடைய பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும். இந்த தேவைகளுக்காகத்தான் நம்ம வந்து நரிப்பயிரை போட சொல்லுவோம். ஒரு சிலர் எனக்கு நரிப்பயிர் கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மாற்றாக வந்து ஒரு சிலர் வந்து தென்னம்பட்டைகளை போட்டு மண்ணை மூடி வைப்பாங்க. அது ஒரு முறை. அது கொஞ்சம் சீக்கிரம் இத்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மூன்றாவதாக ஒரு முறை இந்த தென்னை நார் கழிவுகள் இருக்குது பாருங்க, தேங்காய் எடுத்து உரிச்ச கழிவுகளை வந்து நம்ம போட்டு விடும்போது இதனுடைய லைஃப் வந்து நல்லாயிருக்கும். எனக்கு நரிப்பயிர் கிடைக்கல, அதுக்கு மாற்றாக ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னா இந்த மாதிரி தென்னை கழிவுகளை வந்து நீங்கள் ஃபுல்லாக வாங்கி லோடு லோடாக வாங்கி ஒரு விலை கம்மியாக தான் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா இது ரெண்டு மூணு வருஷத்துக்கு உங்களுக்கு ஒரு மல்ச்சாக செயல்படும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுவும் நீரை வந்து பிடிச்சு வைக்கக்கூடிய தன்மை இந்த தென்னை நார் கழிவுகளுக்கு இருக்கிறதுனால உங்கள் பயிரினுடைய வேர் பகுதி வந்து என்றைக்குமே குளுமையாக வச்சுக்கும். நரிப்பயிர் போடலாம், அல்லது தென்னம்பட்டை போடலாம், அல்லது இந்த மாதிரி தென்னை நார் கழிவுகளை நீங்கள் அப்படியே போட்டு விடுங்க. நல்ல ரிசல்ட் வந்து அது கொடுக்கும். களைக்கொல்லி தயவு செய்து பாக்கு மரத்துக்கு நீங்கள் அடிக்கவே கூடாது. நல்லா அப்படி பரவலாக அப்படி போட்டு விட்டுட்டிங்கன்னா அப்படியே தண்ணி படப்பட அப்படியே இது வந்து தரையோட ஒட்ட ஆரம்பிச்சுக்கும். இந்த வேர் பகுதி ஃபுல்லாக நல்லா குளுமையாக வச்சுக்கும். நல்ல மைக்ரோ கிளைமேட்டை கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து நுண்ணுயிர்களுடைய பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் க்ளோஸ் வாங்க பாருங்க. இது ஏற்கனவே இந்த வந்து கழிவுகளை போட்டிருக்காங்க. இந்த பகுதி பாருங்க, மண்ணு நல்லா இதாக இருக்குது. ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிக்கும். ரொம்ப நாள் ஆகும், டைம் எடுத்துக்கும். இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி களைகளை கட்டுப்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் நீங்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு.